மீண்டும் கொழும்புக்குள் நுழைந்த மஹிந்த ராஜபக்ச தீவிர அரசியலில் ஈடுபட போவதாக வெளியிட்ட தகவல். மஹிந்தவுக்கு வீட்டை தானமாக வழங்கிய மர்ம குழு. மீண்டும் இலங்கையை நடுங்க வைக்கும் ஐஸ் போதைப் பொருளின் வியாபாரம். நடுக்கடலில் சிக்கிய மீன்பிடி படகிலிருந்து ஐநூறு கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் மீட்பு. அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி படகில் ஓட்டை விழுந்துள்ளது. மிக விரைவில் ஆட்சி கவிழ்க்கப்படும். அறைகூவல் விடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன். ரணில் மற்றும் சஜித் பிரேமதாச தலைமையில் உருவாகப் போகும் புதிய கட்சி பெயர் சூட்டு விழாவுக்கு தயாராகும் ரணில் விக்ரமசிங்க. மகாநாயக்க தேரர்களிடம் மன்னிப்பு கோரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் நான் குறிப்பிட்ட விடயம் போலியானது என ஒத்துக்கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது கொழும்பு நுகேகொட பகுதியில் உள்ள வீடொன்றில் வாடகைக்கு தங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ இல்ல வசதியை அரசாங்கம் ரத்து செய்த பின்னர் இதுவரை விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் தங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ச செப்டம்பர் பதினோராம் திகதியன்று வீட்டை விட்டு வெளியேறியிருந்தார். தங்காலை பகுதியில் உள்ள இல்லத்தில் வசித்து வந்த பின்னர் கடந்த வாரம் நுகேகொட பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு அவர் திரும்பியுள்ளார். மீண்டும் கொழும்புக்கு திரும்பிய மஹிந்த ராஜபக்ச தீவிர அரசியலில் ஈடுபட உள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அத்தோடு அரசியல் மற்றும் மருத்துவ வசதிகளை பெறுவதில் உள்ள எளிமையை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீடு அவரது நண்பருக்கு சொந்தமானது எனவும் குத்தகை அடிப்படையில் வாங்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் தான் தெரிவித்த கருத்துக்கு கண்டி மாநாயக்க தேரர்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையான ராமநாதன் அர்ஜுனா நேற்று பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இதன் பின்னர் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சமகால அனுர அரசாங்கம் இன்னும் சிறிது காலம்தான் ஆட்சியில் இருக்கும் என தலதா மாளிகையின் மாநாயக்க தேரர்கள் தெரிவித்ததாக கடந்த பத்தொன்பதாம் திகதி நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனா உரையாற்றியிருந்தார். ஆனால் அவர்கள் அப்படி சொல்லவில்லை. இந்த அரசாங்கத்தை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல எனது பங்களிப்பை வழங்குமாறு உங்களைப் போன்று உண்மை பேசுபவர்களே எமது நாட்டுக்கு தேவை என மாநாயக்க தேரர்கள் கேட்டுக்கொண்டதாகவும் நேற்றைய ஊடக சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். அர்ஜுனா ராமநாதன் இதற்கு முன்னர் இந்த ஆட்சி சிறிது நாட்கள் தான் இருக்கும் என தெரிவித்திருந்த கருத்துக்கும் தற்போது இந்த ஆட்சியை கொண்டு நடத்துவதற்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு மாநாயக்க தேரர்கள் தெரிவித்ததாகவும் முரண்பாடான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார். ஆனால் ராமநாதன் அர்ஜுனா குறிப்பிடுகின்ற போது மக்கள் இந்த அரசாங்கத்தை வெறுக்கின்றார்கள், மாநாயக்க தேரர்களும் அதையே செய்கின்றார்கள் என்ற அடிப்படையிலான கருத்தை தெரிவித்திருந்தார். இதையிட்டே தற்போது அவர் மன்னிப்பு கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரிடையே விரைவில் நேரடி சந்திப்பொன்று நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் ஒன்றிணைந்து பயணிப்பது தொடர்பில் இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ளும் வகையில் இந்த சந்திப்பு இடம்பெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி குறித்த இரு கட்சிகளதும் மூத்த உறுப்பினர்களின் தலையீட்டில் இந்த நேரடி சந்திப்பிற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் தேர்தல்களுக்காக ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகளும் இணைந்து பயணிப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக இரு கட்சிகளிலிருந்தும் பேச்சுவார்த்தைகளுக்காக குழு அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுக்கள் இணைந்து பல தடவைகள் பலகட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு இணைந்து பயணிப்பதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் தனி கட்சியாக இணைவதா அல்லது கூட்டணி அமைப்பதா என்பது தொடர்பில் தீர்மானங்கள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் தற்போது ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து அக்கட்சியின் தலைமை பொறுப்பை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஏற்க வேண்டும் என யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. சஜித் தலைமையில் பதவியை வகிக்கும் அதேவேளை ரணில் உயர்மட்ட ஆலோசகராக பதவி வகிப்பார் என்ற யோசனையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியிலே ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாசா ஆகியோரிடையே விரைவில் நேரடி சந்திப்பொன்று நடைபெற உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் படகில் ஓட்டை விழுந்துள்ளதாகவும் படகு உடைந்து மூழ்கப் போவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அரசாங்கம் கவிழ்வதற்கான அறிகுறி தற்போது தெரிவதாகவும் இன்னும் ஒரு வருட காலப்பகுதிக்குள் ஆட்சி கவிழும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த ராமநாதன் அர்ஜுனா நளிந்த ஜெயதிச இரண்டு வாரங்களுக்குள் இதனை மீட்பதாக கூறியுள்ளார் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியை சுற்றியுள்ளவர்கள் இவ்வாறு அவருடைய படகில் ஓட்டையை உருவாக்கி வருகின்றனர். வடக்கில் முல்லைத்தீவிலும் கூட வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு ராமநாதன் அர்ஜுனா ஊடகவியலாளர்களை இழிவுபடுத்தும் வகையிலான சமூக வலைத்தள பதிவுகளையும் இட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு டிக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்ட கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட நெடுநாள் மீன்பிடி படகிலிருந்து இருபத்தி ஏழு கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் நூற்றி எழுபத்தி இரண்டு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. போதைப் பொருள் தொகையின் பெறுமதி சுமார் இருநூறு கோடி ரூபாய் எனவும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கடந்த ஒன்பதாம் திகதி கந்தர பிரதேசத்திலிருந்து ஐந்து மீனவர்களுடன் கடலுக்கு சென்ற குறித்த மீன்பிடி படகு போதைப் பொருளை கடத்தி சென்று கொண்டிருந்த போதே நேற்று கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. இன்று காலை ஆறு மணியளவில் டிக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்ட இப்படகிலிருந்து ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் அடங்கிய பதினோரு பைகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் இது மீட்கப்பட்ட போதைப் பொருட்களில் மிக பெரும் தொகை எனவும் கண்டறியப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட பாதீட்டு நிதியை முழுமையாக பயன்படுத்தியதன் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டம் முதலாவது இடத்தை பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கு மத்தியில் யாழ்ப்பாண மாவட்டம் நூறு சதவீத முன்னேற்றத்தை காண்பித்து முதலாவது இடத்தை பெற்றுள்ளதாக நேற்று நடைபெற்ற அபிவிருத்தி திட்டங்கள் முன்னேற்ற கூட்டத்தில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட பாதீட்டு நிதியின் பயன்பாடு மற்றும் பௌதிக ரீதியிலான முன்னேற்றத்தின் அடிப்படையில் இந்த தரப்படுத்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் மாவட்ட அபிவிருத்தி, கிராமிய அபிவிருத்தி, வாழ்வாதார கிராமிய அபிவிருத்தி, வீடு அபிவிருத்தி, தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் வீடமைப்பு, தேசிய ஒருமைப்பாட்டினை மேம்படுத்தும் கருத்திட்டங்கள், நகர அபிவிருத்தி ஆகிய திட்டங்கள் முடிவுறுத்திய மற்றும் முடிவுறுத்தாத திட்டங்கள் தொடர்பாக இந்த தரப்படுத்தலின் போதே இது ஆராயப்பட்டுள்ளது. குறித்த வேலை திட்டம் தொடர்பில் குறிப்பிட்ட காலத்திற்குள் நிறைவேற்றியமைக்கு பூரணமான ஒத்துழைப்பு நல்கியவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.